நாட்டு செல்வதற்காக நடந்து வருகிறான் ஆதித்தன். சாலையில் வரும் பொழுது வெயிலினுடைய தாக்கம் தாங்க முடியலை, களைப்புறுகிறான். மர நிழலில் அமர்கிறான். சற்று நேரத்தில் அவனை போன்ற இன்னொரு இளைஞனும் அதே மர நிழலில் வந்து அமர்கிறான், பார்த்திபன் என்கிறவன். இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்கிறான் பார்த்திபன். நானும் மருத நாட்டிற்கு செல்கிறேன். அடடா, நானும் மருத நாட்டிற்கு தான் செல்கிறேன். தனியா எப்படி போவது என்று நினைத்து கொண்டே வந்தேன். தற்போது நீயும் வருகிறாய் என்றவுடன் தனியாக போகாமல் உன்னுடன் சேர்ந்து போகும் பொழுது எனக்கு கொஞ்சம் மகிழ்வாக உள்ளது என்றான் பார்த்திபன். இருவரும் பேசிக்கொண்டே நடக்கிறார்கள். பேசிக்கொண்டு நடக்கும் பொழுது வார்த்தை சற்று தடித்து எழுகிறது. ஆதித்தன் கோபப்படுகிறான். பார்த்திப கன்னத்தில் அறைகிறான். உடனே பார்த்திபன் ஆதித்தனை அடிக்காமல் அருகில் இருந்த மணலில் ஆதித்தன் என்னை அடித்து விட்டான் என்று எழுதுகிறான். சிறிது நேரம் கழித்து மீண்டும் நடக்கிறார்கள். ஆற்றங்கரையை அடைகிறார்கள். ஆற்றில் வெள்ளம் ஓடுகிறது. ஆதித்தன் சொல்கிறான், பார்த்திபா, இப்ப ஆற்றை கடக்க வேண்டாம், இன்னும் மற்ற நபர்கள் வந்தவுடன் சேர்ந்து ஆற்றை கடக்கலாம் அப்படிங்கிறான். பார்த்திபன் கேட்காமல் ஆற்றில் இறங்கி ஆற்றை கடக்க முயற்சி செய்கிறான். ஆற்றில் வந்த வெள்ளம் பார்த்திபனை அடித்து செல்கிறது. பார்த்திபன் கத்துகிறான், யாராவது என்னை காப்பாற்றுங்கள், ஆதித்யா என்னை காப்பாற்று என்று. அலறல் சத்தம் கேட்குது. உடனே ஆதித்தன் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ஆற்றில் இறங்கி பார்த்திபனை காப்பாற்றி கரை சேர்க்கிறான். சேர்த்த உடனே சுத்தி பார்க்கிறான், பாறை இருக்குது. அந்த பாறை மீது என் நண்பன் ஆதித்யன் என்னை காப்பாற்றினான் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் என்று பாறை மீது செதுக்குகிறான் இந்த வார்த்தையை. இதை பார்த்த உடனே ஆதித்தனுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. முதலில் நான் அறைந்த பொழுது மணலில் எழுதினாய், இப்பொழுது உன்னை நான் காப்பாற்றிய போது அதை பாறையில் செதுக்கிறாய், என்ன காரணம் என்று கேட்கிறான். பார்த்திபன் கூறுகிறான், செய்த தீமையை உடனே மறந்து விடணும், அதற்காக மணலில் எழுதினேன். மணலில் எழுதும் பொழுது காற்றடித்து மணல் துகள்கள் அந்த எழுத்தை அப்படியே மறைத்துவிடும், அந்த எழுத்தானது மறந்து போய்விடும். ஆனால் நீ ஆற்றில் வந்து என்னை காப்பாற்றிய பொழுது அந்த உதவியை காலத்திற்கும் நான் மறக்காமல் இருக்கணும், அது நிலைத்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பாறையில் செதுக்கினேன். பாறையில் செதுக்கிய எழுத்துக்கள் என்றும் அழியாது நிலைத்து இருக்கும், நினைவில் இருக்கும். அதனால் தான் பாறையில் எழுதினேன் என்று பார்த்திபன் கூறுகிறான். உடனே ஆதித்தன், நீ எனக்கு கிடைத்த மிகவும் அருமையான நண்பன் என்று பார்த்திபனை கட்டி அணைத்துக் கொள்கிறான். உன் நட்பு கிடைத்ததை எண்ணி நான் பெருமையாக கொள்கிறேன். நன்மையை கல்லில் செதுக்கினால் அது என்றும் நிலைத்திருக்கும், நானும் நினைத்துக் கொண்டே இருப்பேன், அழியாமல் நிலைத்திருக்கும் என்று பார்த்திபன் கூறியதை எண்ணி வியந்தான் ஆதித்தன். இதைத்தாங்க குறளும் சொல்லுது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதை அன்றே மறப்பது நன்று. ஒருவர் தனக்கு செய்த உதவியை மறப்பது நல்லதல்ல, அவர் செய்த தீமையை அன்றே மறப்பது நன்று. குறள் வழி நடப்போம். வாழ்க வளர்க வளர்ச்சி.